அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே அவர் பலவிதமான முறைகளை அவர் கையாண்டு தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே அவர் விசுவாசம், ஆராதனை, ஜெபம், வேத வசனம், கல்வாரி சிலுவையினுடைய உடன்படிக்கை, புது உடன்படிக்கையின் ரத்தம் என்று சொல்லி பலவிதமான முறையில அவர் நம்மை ஆசீர்வதிக்க தன்னையே ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்த தேவன். அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு அவர்கள் கானானுக்குள்ளே போக போகிறார்கள். ஒரு பெரிய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை, ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்க போகிறார்கள். அப்படி சுதந்திரிக்க போகிற நாட்கள்ல தேவன் அவர்களை எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்கள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும், நான் எப்படி அவர்களோடு கூட ஆசீர்வாதமாக இருப்பேன் என்பதை அவர் சொல்லுகிறார். அது எண்ணாகம புத்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனிடத்திலே சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரரை நீங்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்களை நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நான் அவர்களை என்ன செய்வேன்? என் நாமத்தை அவர்கள் கூறும் பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். அவரே சொல்றார், ஆண்டவர் சொல்றார், அந்த ஜனங்களை நான் ஆசீர்வதிக்கணும்ப்பா. அவங்க ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சுட்டாங்க, சிறையிருப்பு அனுபவிச்சுட்டாங்க. நானூற்றி முப்பது வருஷம் அவர்கள் உபத்திரவத்தின் துன்பத்தை அனுபவிச்சுட்டாங்க. அவர்கள் இனி என்னுடைய உன்னத ஆசீர்வாதத்துல, சியோனின் ஆசீர்வாதத்துல, நித்திய நித்திய காலமாய் இருக்கிற ஆசீர்வாதத்தை அவர்களை நிலைநிறுத்த வேண்டும். அவர்கள் இனி உபத்திரவத்திலே, சாபத்திலே, கண்ணீரிலே, போராட்டத்திலே இனி இருக்கக்கூடாது. இனி அவர்கள் செய்கிற கையிட்டு செய்கிற வேலைகளை நான் ஆசீர்வதிக்க வேண்டும். அவருடைய மாவு பிசைகிற தொட்டி அவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களும் நான் ஆசீர்வதிக்க வேண்டும். அவருடைய ஆவிக்குரிய ஜீவியங்களை நான் அவருடைய மாம்சத்திலிருந்து மாற்றி அவர்களை ஆவிக்குரிய ஜீவியத்திலே நான் ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்களை என்னை பின்பற்றும்படி நான் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான திட்டங்களை, கற்பனைகளை, பிரமாணங்களை அவர் ஜனங்களுக்கு முன்பாக அவர் கற்றுக் கொடுத்தார். அவர்களை ஆசீர்வதிக்க விரும்பினார்.
அப்படி ஆசீர்வதிக்கும் பொழுதுதான் எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்து வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை அவர் தாங்க காத்துக்கொள்ள முடியும். நம்மளால் நம்முடைய ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்ள முடியாது, பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அப்ப ஆசீர்வாதத்தை அவர் எப்படி செய்கிறார்? உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, அதை பாதுகாக்கிறார். யோபை சுற்றிலும் வேலையடித்து பாதுகாத்தாராம். இஸ்ரவேல் எல்லை முழுவதும் தேவனுடைய மகிமை இருந்ததாம். அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவ்வளவு பெரிய மகிமையான பாதுகாப்பு. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ஒண்ணுல இருந்து பதினாலு வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகள் படிப்பை ஆசீர்வதிப்பார். வேலைகளை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் சித்தமுள்ளவர். ஆனால் அவர்கள் ஆசீர்வாதத்தை பாதுகாத்துக் கொள்ள, அவர் உன்னை பாதுகாக்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வசனத்தை உண்மையாய் கை கொள்ளணும். ஆமென். செவி கொடுக்கணும். அவருடைய வசனத்தை நாம் கை கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அவர் காப்பார். இரண்டாவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தின் அவரே முகத்தின் வெளிச்சத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணுவார், உன்மேல் கிருபையா இருப்பார். இங்க ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு தேவனுடைய வெளிச்சம் உதித்தது. பாருங்களேன் நண்பர்களே, எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற ஒளியாக இயேசு இந்த உலகத்தில் வந்தார். அவருடைய முகத்தின் ஒளி நம் மீது பட வேண்டும். அல்ல தாவீது சொல்றார், கர்த்தரின் வெளிச்சம் என் ரட்சிப்புமானவர், என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு பயப்படுவேன், அஞ்சுவேன்? ஏன்னா என்னை முழுவதும் அவருடைய முகத்தினுடைய வெளிச்சம் என்னை பாதுகாக்குதுப்பா. இஸ்ரவேலுக்கு மேகஸ்தம் அக்கினிஸ்தம்பமா இருந்தார். உங்கள் வாழ்க்கையிலும் அவர் மேகஸ்தம்பமாய் அக்கினிஸ்தம்பமாய் இருப்பார். உங்கள் குடும்பங்களிலே உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே தேவனுடைய வெளிச்சம் பிரகாசிக்கணுங்க. நீங்க எழும்பி பிரகாசிக்கணுங்க. கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்கணுங்க. அப்போ உங்க கண்ணீர் மாறும், உங்களுடைய துக்கம் மாறும், இருள் மாறும், பாவ இருள் மாறும், எல்லாம் மாறும். தேவனுடைய வெளிச்சம் உதித்தா போதும். பிறகு அவருடைய கிருபை என்னால நமக்கு இருக்கும். ஒன்னு யோவான் ஒண்ணுல இருந்து நீங்க பதினாறு வசனங்களை வாசித்து பாருங்க. முதல் நமக்கு வெளிச்சமா இருக்கிறாரு, நம்முடைய பாவங்கள் எல்லாம் மாற்றார். ரெண்டாவது கிருபை சத்தியமா வர்றாரு. அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் கிருபை மேல கிருபை பெறுகிறோம். ஏனென்றால் இது நம்மளால் உண்டானதல்ல, தேவனுடைய கிருபை, அவருடைய ரட்சிப்பின் கிருபை, பாவ மன்னிப்பின் கிருபை. அதுதாங்க நமக்கு வேணும். நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் கிருபை. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்வதற்குரிய கிருபையை இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்துல நாம் அனுபவிக்கணும் அவருடைய முகத்தில். மூன்றாவது, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதான கட்டளையிட கருவார். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடுவார்.
அவருடைய பிரசன்னம். யாத்திராகமத்துல சொல்றாருல, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். பாருங்க, அதற்கு முப்பத்தி மூணு பதினாலு, அதற்கு அவர் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் கட்டளையிடுவேன். நான் தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக இருக்கணுங்க. தாவீது சொல்ற, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பவுமே நமக்கு நம்ம வந்து அவரை எப்பவுமே நமக்கு முன்பாக வைக்கணுங்க. அப்படி வச்சாதான் நம்முடைய வாழ்க்கையில என்ன இருக்காது, அசைவுகள் இருக்காது. அவர் நமக்கு முன்பாக கடந்து போகிறாருன்னா, அவருடைய பிரசன்னம் நமக்கு கடந்து போகுதுன்னா, நம்முடைய வழிகளை செவ்வைப்படுத்துவார், பாதைகளை செவ்வைப்படுத்துவார், நமக்கு ஜெயத்தை கொடுப்பார், நம்முடைய தோல்விகளை மாற்றுவார், சரியான பாதையில நடத்துவார் இல்லையா? ஈசாக்குக்கு பெண் பார்க்க எலியாசர் போகும்போது நேர் வழியா நடத்துறார் பாருங்க. அவருடைய மேகஸ்தம்பம், அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்ததா, சரியாய் வனாந்தரத்துல நடத்தினது, சரியாய் சிவந்த சமுத்திர யோர்தானை இல்லையா கடந்து எல்லாரையும் ஜெயிக்க வைத்தது, ராஜாக்களை எதிரிகளெல்லாம் ஜெயிக்க வைத்தது. அப்ப கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறவர். பெலிஸ்தியர் தாவீதுக்கு விரோதமா யுத்தம் பண்ண வர்றாங்க பாருங்க. அது ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். அதுல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் தாவீதுக்கு முன்பாக போய் அவளோடு யுத்தம் பண்ணி தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தார். கர்த்தருடைய சமூகம், அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு முன்பாக கடந்து போகும். நான்காவதாய் எது சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு சமாதானம் கட்டளையிடுவார். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு சமாதானம் வேணாங்க. முதல்ல தனிப்பட்ட மனிதனுக்கு சிந்தனையில, இருதயத்துல, சரீரத்துல சமாதானம் வேணுங்க. இன்னைக்கு முதலாவது குழப்படிகள், வெரி மெனி ப்ராப்ளம்ஸ் நம்முடைய லைஃப்ல. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுவார். உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிகளுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள கர்த்தர் சமாதானம் கட்டளையிடுவார். அப்பா அம்மா பிள்ளைகளுக்குள்ள கர்த்தர் சமாதானம் கட்டளையிடுவார். உறவுகளுக்குள்ளே கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவார். வேலையிலே, தொழில, ஊழியங்களிலே கர்த்தர் சமாதானம் கட்டளையிடுவார். ஏன்னா அவர் சொல்றார், என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அவர் கொடுக்கிறது இல்லைங்க. ஏனென்றால் அவர் சமாதான காரணர். சமாதானத்தின் உடன்படிக்கையின் ரத்தத்தை நமக்காய் சிந்தி இருக்கிறார் கல்வாரி சிலுவையில். சாதாரணமான சமாதானம் அல்ல, இது பரலோகத்திலிருந்து வந்தது இல்லையா? அவருடைய பிறப்பு எப்படி சொல்லப்படுறது தெரியுமா? உன்னதத்திலே மகிமை, பூமியில சமாதானம். அப்ப சமாதானம் பூமியில இல்ல. பூமியில சமாதானம் தீங்கும் வேதனைகளும் கண்ணீரும் அலைச்சலும் துக்கமும் பாடுகளும் குழப்பங்களும் இழப்புகளும் தோல்விகளும் வேதனைகளும் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்கிறது? அலக்கழித்துக் கொண்டிருக்கிறது.
எனக்கு கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? சமாதானத்தின் தேவனை தேடுங்கள். அவருடைய சத்தியத்துல நிலைத்திருங்க, ஜெபத்துல நிலைத்திருங்க, வேத வசனத்துல நிலைத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கர்த்தர் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து கட்டளையிடுவார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாகிய கர்த்தாவே, இன்னைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு மாற்றத்தை, ஒரு மாறுதலை கர்த்தர் கட்டளையிடுவீராக. தடைகளை உடைப்பீராக. சத்துருடைய கிரியைகளை அழித்து போடும். அவர்களை ஆசீர்வதி, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.